விக்கிரவாண்டி வீச்சாலையில் TVKவினுடைய மாநாட்டில் விஜய் எவ்வளோ பேசினாரு, அதில் ஹைலைட்டாக பேசப்பட்ட ஒரு வார்த்தை தான் இப்போ ட்ரெண்டிங்ல ஓடிக்கிட்டு இருக்கு. என்ன சொன்னாருன்னா, நாங்க வார்த்தை பேசி அரசியல் பண்ண வரல, மக்களுடைய களத்தில் இறங்கி தான் அரசியல் பண்ண போகிறோம், அதுதான் TVKவுடைய வேலை அப்படின்ற ஒரு விஷயம்தான். எப்போ விஜய் நீங்க களத்திற்கு வருவீர்கள் அப்படின்ட்டு கேள்வியாக இருந்தது வந்து இப்பொழுது இப்போ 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 வந்து அந்த வெள்ளம், அந்த புயல், கடுமையான புயல் ஒவ்வொரு வருடமும் டிசம்பர் மாதம் வரும் பொழுது தமிழ்நாடை தாண்டி குறிப்பா சென்னை மேலதான் ஒரு போக்கஸ் இருக்கும். சென்னை அந்த கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள பாண்டிச்சேரி மணியார் பகுதிகள், மரக்காணம், இங்கே தான் அடிச்சு தூக்குன்ற அளவுக்கு இந்த பெஞ்சால் புயலும் பார்த்தீங்கன்னா இப்படிதான் சென்னை தான் போக்கஸ்ல இருந்தப்போ யாருமே எதிர்பாராத அளவில் மிகப்பெரிய கோர தாண்டமும் துயர சம்பவத்தை விழுப்புரம், கடலூர், பாண்டிச்சேரி, குறிப்பாக திருவண்ணாமலை ஒரு ஆன்மீக பூமியை அலங்கோலமாக்கி வைத்திருக்கிறது. ரொம்ப மனசு ரொம்ப இதுவாக இருக்குது. இந்த புயலுடைய வேலை இதுதானா, என்னையா பண்ணி வச்சிருக்குது? ஒரு நிலச்சரிவு ஏற்பட்டு அந்த நிலச்சரிவுக்கு கீழே புதையுண்டு போன அந்த எவ்வளவு பெரிய கல் நெஞ்சமா இருந்தாலும் கரைஞ்சு போயிடுவாங்க. அது ஒரு பெரிய பேரிடர் மீட்பு குழு அங்க பண்ணிட்டு இருக்காங்க. அரசு இயந்திரம் முழுமையாக வேலை செய்து கொண்டிருக்கிறது. துணை முதல்வரிலிருந்து அமைச்சர்களிருந்து எம்எல்ஏக்கள் இருந்து அந்த வட மாவட்டத்தில் இருக்கிற அத்தனை எம்எல்ஏக்கள் அங்க இருக்கணும்னு சரி, ஆளும் கட்சி, ஆளும் கட்சி, ரைட், ஆளும் கட்சி பண்ணி தான் ஆகணும். விஜய் ஆளப்போகிற கட்சி என்ற நோக்கத்தில் ஆளப்போகிறோம் நாளை என்கின்ற ஒரு விஷயத்திற்காக உள்ளே வந்திருக்கிறார். நீங்க வெறும் அறிக்கையோடு நிறுத்திக்கலாமா? களத்தில் போகக்கூடாதா? களத்தில் எப்போ போக போறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நியாயமான கேள்வி என்பதில் மாற்று கருத்து இல்லவே இல்லை. கொஞ்சம் விஜயை புகழ்ந்தோ அல்லது இகழ்ந்தோ பேசவே இல்லை. நான் திரும்பவும் சொல்றது தான் வந்து தவெக மாநாட்டிற்கு முன் பார்த்த நடிகர் விஜய் வேற, தவெக மாநாட்டிற்கு பிறகு பார்க்கிற அரசியல் கட்சி தலைவர் விஜய் வேற. இப்ப என்னன்னா, இந்த புயல் கோர தாண்டவம் ஆயிடுச்சு. குறிப்பா விழுப்புரம், கடலூர் பகுதியில் வந்து சாலைகள்லாம் அப்படியே துண்டு துண்டாய் போயிருக்குது. விழுப்புரம் பகுதியில் அந்த பயிரெல்லாம் அப்படியே போய் இதுவாயிட்டு இருக்கு. மக்கள் கொந்தளிக்கிறாங்க, வீடு கிடையாது. குறிப்பா திருவண்ணாமலையில் மாற்று துணி இல்லாமல் 150 பேர் வந்து நாங்க இருக்கிறோம் அப்படின்னு பொழுது போய் களத்துல இறங்கி பண்ணிட்டு இருக்காங்க. பண்ணிதான் ஆகணும் ஆளுங்கட்சி. நீங்க மறுபடியும் அறிக்கை அரசியல் பண்ணுவது நியாயமா விஜய் அப்படின்ற ஒரு கேள்வி திரும்பவும் வந்து ஏங்க வந்தாச்சு. நீங்க வந்து இன்னைக்கு அரசியல் சூடுகளத்தில் நீங்க மிக முக்கியமான நபராக இருக்கிறீர்கள். நீங்க வந்து ஒரு திருவண்ணாமலையில் ஏற்பட்ட அந்த புயல் பாதிப்புக்கு ஒரு அறிக்கை விட்டிருக்காரு தவெக சார்பாக. ரொம்ப ஒரு மனம் வருந்தக்கூடிய ஒரு விஷயம். பேரிடர் காலத்தில் இப்படிலாம் வந்து நடக்கிறது வந்து பெரிய இது, அதற்கான இதெல்லாம் வந்து உள்ள ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அதையெல்லாம் தாண்டி மக்களுக்கு நான் பெரிய ஆறுதல் சொல்றேன் அப்படின்னு. அதே வேளையில் ஒரு உதவி தேவைப்படும் போது அந்த உதவியை செய்வதுதான் சரியான ஒரு விஷயம்.
முக்கியமா. சரி, அப்ப விஜய் உதவியே பண்ணலீங்களா? உதவியே பண்ண மாட்டாருன்னா நிறைய பண்ணியிருக்கார். நடிகர் விஜயாக இருக்கும் பொழுது, விஜய் நற்பணி இயக்கமாக இருக்கும் பொழுது, ரசிகர் மன்றமாக இருக்கும் பொழுதெல்லாம் நிறைய பண்ணியிருக்காரு. அது மாற்று கருத்து கிடையவே கிடையாது. ஆனால் இன்றைக்கு TVK தலைவராக, முக்கிய அரசியல் கட்சியாக தமிழகத்தில் கவனிக்க தகுந்த விதத்தில் விஜய் வந்திருக்கிறார். வருகின்ற சட்டமன்ற எலெக்ஷன் 2026 அவர் சந்திக்க போகிறார்னா இது ஒரு சுயநலத்திலும் ஒரு பொதுநலம். இதை நீங்க பயன்படுத்திக்கணும்னா எப்படிங்க அப்படின்னு சில அரசியல் ஆர்வலர்கள் சொல்றாங்க. வந்து கண்டிப்பா பயன்படுத்திக்கணும். நீங்க ஆளுங்கட்சி எதிர்த்து தானே ஆகணும். இப்ப ஆளுங்கட்சி அங்க ஒரு முகாமிட்டு இருக்கு. ஏறக்குறைய பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் அன்புமணி ராமதாஸ் போயிருக்காரு, டிடிவி தினகரன் அறிக்கை கொடுக்குறாப்ல. ஒவ்வொருத்தரா வந்து எதிர்கட்சிகள், எடப்பாடி வந்து ஒரு இது சொல்றாரு, அங்க இருக்கிற எதிர்கட்சி அமைச்சர், முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் எம்எல்ஏக்கெல்லாம் களத்துல போயிட்டாங்க. ஆளாளுக்கு ஒரு விஷயம் சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க வந்து ஒரு கவனிக்கக்கூடிய அளவில் ஒரு தமிழக அரசியலில் வந்த புதுசிலேயே நீங்க ஒரு இடத்துல வந்துட்டீங்க அப்படின்னா இன்னும் ட்விட்டர் அரசியல், ட்விட்டர் அறிக்கை சரியா என்பதுதான் ஒரு கேள்வி. அப்ப திரும்ப வந்தா விஜய் வந்து எதுவும் பண்ணலையாப்பா, தூத்துக்குடி போனாரு பண்ணலையா அப்படின்ற ஒரு கேள்விதான் வந்து. கடந்த ஆண்டு யாருமே எதிர்பார்க்காம, இப்ப யாருமே எதிர்பார்க்கல, இந்த விழுப்புரம், கடலூர் விழுப்புரம் கூட ஓரளவுக்கு திருவண்ணாமலை யாருமே கணிச்சே இருக்க மாட்டாங்க. குறிப்பா அந்த திருவண்ணாமலை ஊத்தங்கரை பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னதான் பண்ணி வச்சிருக்குன்னு தெரியல. புயல் நினைச்சா அடிச்சு நொறுக்கிட்டு போயிடும் போல இருக்குது. பார்க்கவே மனசு இதோ கார்த்திகை தீபம் வேற வரப்போகுது. உலகின் முக்கியமான ஒரு ஸ்தலம், ஒரு முக்கியமான ஊர் வந்து திருவண்ணாமலை. அதுதான் இன்னைக்கு கவனிக்கத்தக்க ஒரு இடமா மாறிடுச்சு வந்து. அப்ப இதே போலதான் போன வருடம் திருநெல்வேலி தூத்துக்குடியை வந்து ஒரு மழை வெள்ளம் அடிச்சு நொறுக்குச்சு, தவிச்சாங்க வந்து. நம்மளாம் பார்த்தப்ப பாத்தீங்கன்னா பஸ்ஸுக்கு வந்தவங்க வந்து பஸ் ஸ்டாண்ட்லயே கிடந்தாங்க, போக முடியல. அவங்களெல்லாம் மீட்பு குழு பஸ்ஸுக்குள்ளவே இருந்து பஸ் நிறைஞ்சு போச்சு, அவங்கள கட்டி வெளியே கொண்டு வந்தாங்க. எங்களுடைய வாழ்வில் இப்படி ஒரு ஒரு மழை வெள்ளத்தை நாங்க பார்த்ததே இல்லைன்னு அந்த தூத்துக்குடி திருநெல்வேலி மக்கள், குறிப்பாக தூத்துக்குடி மக்கள் சொன்ன அந்த பேட்டியெல்லாம் அந்த விஜய் போய் உதவி பண்ணார். கரெக்டா 10 நாள் கழிச்சு போய் அந்த உதவி பண்ணார். 10 நாள் கழிச்சு. அதற்கு முன்னாடி தான் கேப்டன் விஜயகாந்தோட இறப்பு. அந்த இறப்பில் முதல் ஆளாக ஒரு அன்பு தம்பியாக இவர் அந்த அந்த முன்னாலே போய் விஜய்க்கு முன்னாலே போய் விஜயகாந்துக்கு ஒரு இறுதி மரியாதை செய்து திரும்ப வரும்போது அவர் மீது ஒரு செருப்படி வீசி அது ஒரு பெரிய இதுவாகி சர்ச்சையாகி விஜய் இனிமேல் வெளியே வரமாட்டாருங்க, அவர் எதுவுமே அவ்வளவுதான், அவர் வந்து வெளியே தலை காட்ட முடியாதுன்னு பொழுது ஒரு 10 நாள் கழிச்சு வந்தீங்க. ஆனால் ஏன் இவ்வளவு லேட்டா வந்தீங்க விஜய் அப்படின்ற ஒரு கேள்வி நிச்சயமா இருந்தது. எனக்கு கூட அப்ப அந்த சமயத்துல ஒரு கோபமா இருந்தது. எப்ப வராரு அவரு, ஒரு பெரிய நடிகர் வந்து உதவியே பண்ணலன்னு சொன்னாலும் பண்ணலன்றீங்க, பண்ணாலும் ஏன் லேட்டா வந்து பண்றீங்கன்றீங்க. ஆனால் அங்க நடந்த சம்பவம் என்னன்னா, பல பேர் அந்த அரிசி பருப்பு பாய் தலைகாணி எல்லாம் கொடுத்தாங்க இல்லைங்களா, அதெல்லாம் ஓரம் வச்சுட்டு விஜய் கூட செல்ஃபி எடுத்துட்டு போயிட்டாங்க. அது என்ன காரணம்னா, உரிய நேரத்தில் கொடுக்காத எந்த உதவியும் அதன் பிறகு கொடுத்து பயனில்லை.
ஏங்க இந்த நேரத்துல எனக்கு கட்டுற துணி இல்லைங்க, சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இல்லைங்க, நான் மலையோட உச்சியில தத்தளிச்சுக்கிட்டு இருக்கேன், இப்போ ஹெலிகாப்டர் வந்து என்னை காப்பாத்தினாதான் உண்டு, எனக்கு மாற்று துணியே இல்லை அப்படின்னும் பொழுது நீங்க விஜய் களத்துல இறங்க வேணாம். உங்களோட TVK கட்சி தொண்டர்கள், முக்கிய பொறுப்புல இருக்கிறவங்க, உங்களால முடிஞ்சது நீங்க பண்ணுங்கன்னு அந்த அறிக்கையில சொல்லியிருக்கலாமே, ஏன் சொல்லல? சரி, இப்ப விஜய் ஒண்ணுமே பண்ணலீங்களா அப்படின்னு போது பண்ணியிருக்காரு, ரைட்டு. பனையூரில் உள்ள அலுவலகத்தில், பனையூருக்கு பக்கத்தில் இருக்கிற டிபி சத்திரம் அங்கேயும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அங்கிருந்து ஒரு 300 பேரை பஸ் வச்சு கூட்டின்னு வந்திருக்காங்க. கூட்டின்னு வந்து பனையூர்ல அங்க அலுவலகத்திலே வச்சு அரிசி, பருப்பு, போர்வை, பாய், தலைகாணி எல்லாத்தையும் கொடுத்துருக்காங்க. இது மட்டும் கிடையவே கிடையாது. திரும்பவும் திரும்ப திரும்ப அரசியல் ஆலோசகர்கள், பத்திரிகையாளர்கள், அரசியல் விமர்சகர்கள், மூத்த தலைவர்கள் சொல்றது என்னன்னா, விஜய் இந்த கொண்டு வர அந்த அரசியல் நகர்வு மிகச் சரியான நகர்வு என்பது மாற்று கருத்து இல்லவே இல்லை. ஆனால் அவர் எப்பொழுது களத்திற்கு வரப்போகிறார்? இதுதான் பெரிய $100 மில்லியன் கேள்வியா இருக்கு. இந்நேரத்துக்கு நீங்க வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா உதயநிதி துணை முதல்வர், ரைட்டு, அவர் வந்து அரசியல் வாரிசு, இதெல்லாம் ரைட். அதெல்லாம் தாண்டி ஒரு நடிகர், அதுக்கு முன்னாடி இப்ப வந்து ஒரு பொறுப்புக்கு வந்துட்ட பிறகு, துணை முதல்வர் வந்துட்ட பிறகு களத்துல போய் இறங்கிட்டாரு, ஆளுங்கட்சி பண்ணி தான் ஆகணும். அது திரும்ப சொல்லும் பொழுதுதான், அவர்கள் ஆளும் கட்சி என்றால் நீங்கள் ஆள போற கட்சி, ஆள போகிறோம் என்ற ஆசையில் உள்ள இந்த கட்சி ஏன் களத்தில் இறங்கவில்லை? விஜய் ஏன் போகவில்லை? ஒருவேளை இந்த வீடியோக்கு அப்புறம் கிளம்புறாரு அப்படின்னா, அதுவும் உடனே கிளம்புறாருன்னா ஓகே. நீங்க தூத்துக்குடி மழை வெள்ளம் மாதிரி வந்து ஒரு 10 நாள், 12 நாள், 13 நாள் கேப் விட்டு போனீங்கன்னா அதுக்கப்புறம் அவங்களுக்கு நிவாரணம் கிடைச்சதோ இல்லையோ, அந்த துயர்ல இருந்து அவங்க மீண்டுட்டாங்க. அதுக்கப்புறம் நீங்க என்ன கொண்டு வந்தாலும் ஒரு மனநிலை ஒரு மாதிரி மாறி போயிட்டு, எல்லாம் ஓரமா வைங்க, எடுத்து வைங்க, பரவாயில்ல விடுங்க அப்படின்னு களத்துல எல்லாரும் போயிட்டாங்க. மத்தவங்க கேட்கறாங்களோ, அதாவது மத்தவங்க கொடுக்குறாங்களோ இல்லையோ தெரியும், களத்துக்குள்ள போயாச்சு. அன்புமணி ராமதாஸ் எடுத்து ஒரு பயிரை எடுத்து பேசுறாரு, வந்து எடப்பாடி ஒரு அறிக்கை விடுறாரு, மத்தவங்க வந்து ஒரு சொல்ல இது பண்றாங்க, பிரேமலதா விஜயகாந்த் வந்து பேசுறாங்க, மழையை கணிக்க முடியல, தப்பா கணிச்சிட்டாங்க, மழையை கணிக்க முடியாத அளவுக்கு ஏன் இருக்கிறாங்க, எல்லாம் சென்னையே தான் போக்கஸ் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க. அப்ப விழுப்புரம், கடலூர், திருவண்ணாமலை மக்கள்லாம் என்ன பாவம் பண்ணாங்க? இந்த கேள்வி கேட்கிறாங்க. களத்திற்குள் செல்ல வேண்டும், திரும்ப அதேதான். ஏன் விஜய் களத்திற்கு செல்ல மாட்டேங்கிறார்? நிறைய பேர் விமர்சனம் பண்றாங்க. எனக்கு தெரியல, அவர் வந்து பயப்படுறாரா, இல்லது வந்து களத்துக்குள் செல்லா இன்னும் வந்து பரபரப்பு அதிகமாயிடுமா, இல்லது மற்ற கட்சிகளுடைய கோபத்திற்கு ஆளாகுமா அப்படின்னு. நிச்சயமா இல்லை. மற்ற, ஏன்னா இதுக்கு கீழே சில பேர் கமெண்ட்ஸ்ல போட்டிருக்கிறது தான், மற்ற கட்சிக்கு கோபத்திற்கு ஆளாக வேண்டும் அல்லது வந்து ஆளுங்கட்சியோட கோபத்திற்கு ஆளாக வேண்டும் அப்படின்னு நினைச்சிருந்தா விஜய் கட்சியை ஆரம்பிச்சிருக்க மாட்டார். அதுல அப்படியெல்லாம் பயப்படக்கூடிய ஆள் கிடையவே கிடையாது எனக்கு தெரிஞ்சு வந்து. ஏன்னா அவ்வளவு பெரிய மாநாடு நடத்தியாச்சு, 10 லட்சம் பேரை வந்து அதுல கூட்டியாச்சு, ஒரு பிரம்மாண்டத்தை காட்டியாச்சு. இன்னைக்கு விஜய் யாருடன் கூட்டணி அப்படின்னு கட்சி ஆரம்பிச்ச ஒரு வருஷம் கூட ஆகல, இன்னும் யார் கூட கூட்டணின்ற அளவுக்கு போயிருக்குன்னா அப்போ உங்களுடைய மக்கள் செல்வாக்கு எந்த அளவுக்கு இருக்கு, மக்களிடம் நீங்க எவ்வளவு பிரபலமாக இருக்கிறீர்கள், மக்கள் உங்கள் மீது எவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்காங்க.
நீங்க பக்கத்துல பனையூருக்கு பக்கத்துல இருக்க டிபி சத்திரத்துல இருந்து கூட்டிட்டு வந்து இங்க நிவாரணம் கொடுக்கறதெல்லாம் வேற. வந்து இமீடியட்டா நான் என்னன்னா ஏறக்குறைய விஜயோடைய கட்சிக்கு, விஜய்க்கு கட்சிக்கு, அரசியல் கட்சிக்கு தாய் வீடுன்னா அது விழுப்புரம் தாங்க. விழுப்புரம் விக்கிரவாண்டி வி சாலை தான், விழுப்புரம் தான். நீங்க இந்த நேரத்துக்கு விழுப்புரத்துக்கு நீங்க பயணம் செஞ்சிருக்கணும். காரை எடுடா போலாண்டான்னு படத்துல வரும் இல்ல, சொன்ன எடுடா கிளம்புடா, இந்த வில்லன் யாருன்னு நாம பார்த்துடலாம், வந்து ஒண்டி கொண்டு நின்னுடலாம் அப்படின்ற ஒரு இது இருக்குல்ல, அதே போலதான் வந்து எடு காரை எடு, ஆபத்தாவது பார்த்துக்கலாம், நம்ம மக்கள்கிட்ட போய் பார்க்கலாம். நம்ம மக்களுடைய துயரில் நீங்கள் பங்கு கொள்ளவில்லை என்றால் அந்த மக்களிடம் நம்பிக்கை இழக்கிறீர்கள் என்று அர்த்தம். பொதுவாகவே சொல்றேன், நீங்க வந்து ஒரு துக்க வீட்டுல இருக்கும்போது தான் ஒருத்தர் போய் விசாரிக்கும் போது தான் அவனுக்கு ஒரு ஆறுதல் கிடைக்கும். கையை பிடிச்சிட்டு இப்படி பேசும்போது தான் ஆயிரம் அப்புறமா இழந்தது இழந்ததுதான், அந்த நேரத்துல நான் இருக்கிறேன், பயப்படாத, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றதுதான் பொதுவாக. அதனால தான் போயிட்டு ஒரு துக்க வீடுகள்ல வந்து கை பிடிச்சி பேசுறது அதுக்குதான். இன்னைக்கு வந்து அரசியல் களத்தில் திரும்ப சொல்றது எப்படின்னா, ஒரு டாப் 5க்குள்ள நீங்க வந்தாச்சு, வந்துட்ட பிறகு உங்களுக்கான மாசு இருக்கு. அந்த மாசை வந்து இப்போ வந்து நடிகரா தாண்டி உங்களை வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவரா பாக்குறாங்க அப்படின் பொழுது நீங்க பக்கத்துல இருக்கிற விழுப்புரத்துக்கும் கடலூருக்கும் எவ்வளவு நேரம், திருவண்ணாமலைக்கும் அதிகபட்சமா 3 மணி நேரம், அதிகபட்சமா 4 மணி நேரம். நீங்க போனா என்ன தடுத்து நீங்க வரக்கூடாதுங்க, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட்டுன்னு யாருன்னா சொல்லிட்டு போறாங்களா? அப்படி சொன்னா அதுவும் அரசியலாக மாறும். அதையெல்லாம் மீறி நீங்க அரசியலுக்கு தான் பண்றீங்கன்னு தாண்டி ஆத்மார்த்தமாக இந்த மக்களுக்காக நான் வந்துட்டேன், நான் அடுத்த களத்துக்கு, தேர்தல் களத்துக்கு நான் சந்திக்கிறேன், எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை நீங்க கேட்கலாம். எங்க அது கேட்க வேண்டிய இடமானா ரைட்டு. திரும்ப சொல்றது தான் வந்து ஒரு பொது நலத்திலும் ஒரு சுயநலம்ன்ற மாதிரி ஏன் விஜய் பின்வாங்குகிறார்? இது TVK தரப்புல விசாரிக்கும் பொழுது சார் கண்டிப்பா போக போறாருங்க, போக போறாரு, விழுப்புரம் போறாரு, கடலூர் போறாரு, திருவண்ணாமலை போக போறாருன்னு. எப்போ போக போகிறார்? இதெல்லாம் இந்த இந்த இதெல்லாம் அடங்கின பிறகு போக போறாரா, இல்லது இந்த கலோபரம்லாம் முடிந்த பிறகு போக போறாரா? அது போய் என்ன பிரயோஜனம்? அங்க வந்து நீங்க நிவாரணப் பொருள் கொடுத்தா அது ஓரமா வச்சுட்டு மறுபடியும் செல்ஃபி தான் எடுத்துப்பான். உங்களோட ஒரு போட்டோ எடுக்க தான் வந்தேன்னுமா. இந்த தூத்துக்குடியில தான் நடந்தது வந்து ஒரு பொண்ணு போட்டோ எடுத்துட்டு அந்த நிவாரண பொருளை வாங்காம போயிடுச்சு. விஜயோட முகமே மாறி போயிடுச்சு. எல்லாருக்கும் அந்த அந்த வீடியோ திரும்ப திரும்ப வந்துட்டு இருந்தது. அதற்கு காரணம் என்னன்னா, ஒரு துயரத்தில் இருக்கிற அந்த மக்களை உங்க துயரத்தில் நானும் பங்கு கொள்கிறேன், நான் இருக்கிறேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை ஊட்டக்கூடியவர்கள் தான் ஒரு பெரும் தலைவர்களாக வந்திருக்கிறார்கள். அவர்கள் தான் அரசியல் களத்திற்குள் ஒரு வலுவான இடத்தை பிடித்துள்ளார்கள். அதற்கு மிகப்பெரிய மாபெரும் உதாரணம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்பதில் மாற்று கருத்தே இல்லை. நேற்று கூட ஒரு பேப்பர்ல வந்து ஒரு போட்டோ பெரிய ட்ரெண்டிங் ஆயிருக்கு. நாகப்பட்டினத்துல எம்ஜிஆர் காலத்துல ஒரு பெரும் புயல் அடிச்சு இந்த போட்டெல்லாம் ஒண்ணு மேல ஒண்ணு அடுக்கி வச்ச மாதிரி இருக்குது. அப்படி நின்று அப்படி பாப்பாரு வந்து, அதை அந்த பாக்குற தோரணை அப்படி பாப்பாரு, அப்படி ஒரு நிமிஷம் பாப்பாரு, சுற்றி மக்கள்லாம் இருப்பாங்க வந்து. ஒரு ஒரு களத்துக்குள்ள போயிட்டான் பாருங்க ஒரு மனுஷன் வந்து. அதுதான் முக்கியம். நீங்க சூடு ஆறுன பிறகு என்ன சமையலை எடுத்து சாப்பிட்டாலும் அது சரியா வராது.
திரும்பவும் சொல்றதான், உங்களை வந்து அந்த விக்கிரவாண்டி விழுப்புரம் மக்கள் வந்து எப்படி கொண்டாடினாங்க வந்து, எங்கூர் மக்கள், எங்கூர் ஆள் நீங்க, எங்கூர் வேட்பாளர் நில்லுங்க. 86 ஏக்கர் வந்து நிலத்தை கொடுத்த இல்லை விவசாயி, உங்க அன்புனால கொடுத்தது. அந்த பகுதி இப்படி கலோபரமா இருக்குது. ஒருவேளை இந்த மாநாடு அந்த சமயத்தில் நடந்திருந்தா என்ன ஆயிருக்கும்? வந்து உங்க மாநாடு வந்து நடந்திருக்குமா? அப்ப எதிர்பார்த்தது எல்லாரும் எதிர்பார்த்தாங்க, யாகெல்லாம் வளர்த்துனாங்கன்னு ஒரு கேள்வி வந்து, இந்த மாநாடு நடக்கக்கூடாது, மழை வரணும்னு. ஆனா வருண பகவான் உங்களுக்காக வழிவிட்டு ஒரு மாபெரும் மாநாட்டை வந்து நடத்தி முடிச்சிட்டீங்க. இனியாவது தயவு செய்து காலம் தாமதிக்காமல் X வலைதளத்தில் அறிக்கை கொடுக்காமல் களத்திற்குள் செல்லுங்கள் விஜய். தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவராக செல்லுங்கள். 2026 நீங்கள் கோட்டைக்கு செல்கிறீர்களோ இல்லையோ, மக்கள் மனதில் ஒரு நிரந்தரமான இடத்தை பிடிப்பீர்கள் என்பதில் மாற்று கருத்து இல்லவே இல்லை. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.